எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து மைதா மாவு சுருள் தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு முட்டை எடுத்து ஒரு சட்டியில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து நல்லா அடி அடி அடித்து எடுத்துக்கோங்க. நல்லா எக் பீட்ரு இருந்தால் நல்லா அதை வச்சு இது பண்ணிக்கோங்க. உப்பு வந்து ஒரு சின்ன அளவுக்கு ஒரு ஒரு சின்ன பிஞ்சு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மைதா மாவு வந்து மெஷரிங் கப்பில் ஒரு கப் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை எடுத்து அதில் போட்டுட்டு அதை வந்து நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் ஊற்றுங்க. தண்ணியை ஊற்றிட்டு அதை நல்லா கிண்டி கிண்டுன்னு கிண்டி எடுத்துக்கோங்க. அப்புறம் தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி எடுத்து அதையும் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் நல்லா த அது வந்து நல்லா தண்ணி கணக்காக வர்ற மாதிரி தேங்காய் வந்து மிக்சியில் ஒரு ஒரு ரெண்டு சி சில்லு எடுத்து போட்டு நல்லா துருவி எடுத்துக்கோங்க. அதுக்கு தண்ணி எதுவும் ஊற்றாம மிக்சியில் போட்டு சீனி வந்து ஒரு ஒரு நா ஒரு சின்ன அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த க அந்த சட்டியில் இருக்கிற அந்த தோசை மாவை எடுத்து அந்த தோசைக்கல்லை வந்து சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் ஊற்றிருங்க. அந்த தேங்காய் பூ வந்து திருவி வச்சுருக்கோம்ல மிக்சியில் போட்டு எடுத்ததை, அதை எடுத்து அதில் தூவி விட்ருங்க. அதுக்கப்புறம் சீனி ஒன்று ஒரு கிண்ணத்தில் வச்சுருந்தோம், அதையும் எடுத்து அதில் போட்டுருங்க. கொஞ்சம் எண்ணெய் வந்து எடுத்து அதை சுற்றி வர ஊற்றி விட்டுக்கோங்க. கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து ஃபுல்லாக வச்சுக்கோங்க. ஃபுல்லாக வச்சுட்டு ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதை அப்படியே திருப்பி போடாமல் அப்படியே வந்து மடச்சி மடக்கி விட்ருங்க. மடக்கி விட்டுட்டு அதை எடுத்து ஒரு தட்டில் வச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. குழந்தைங்க சூடாக சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து எனக்கு அனுப்புங்க. நன்றி. இப்போ வந்து நட்ஸு ஆம்லேட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு சின்ன பிஞ்சளவு உப்பு எடுத்து அதில் போட்டுக்கோங்க. அதை நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன க பேன் வச்சு அதில் நெய் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு முந்திரி பருப்பு, கிறிஸ்மஸ் பழம், அதுக்கப்புறம் பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு எல்லாம் போட்டு நல்லா வ அதில் வதக்கி எடுத்து அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. டூட்டி ஃப்ரூட்டியும் கொஞ்சம் எடுத்து அதையும் தனியாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் அந்த முட்டையை அடித்து வச்சதை வந்து அதில் எல்லாத்தையுமே போட்டுருங்க. போட்டுட்டு கே தோசைக்கல்லை வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த முட்டையை இதை வந்து ஊற்றிருங்க. ஊற்றிட்டு ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் திரும்பி வந்து அடுத்த பக்கமாக வேக வச்சுட்டு அப்புறம் திரும்பி எடுத்து தட்டில் வச்சுட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. நன்றி. இப்போ வந்து நம்ம நேற்று வச்ச பூரி வந்து வேஸ்ட்டாக இருக்கிறது, அதை வந்து என்ன செய்ய எப்படி ஸ்நாக்ஸ் மாதிரி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நேற்று வச்ச பூரியை வந்து எடுத்துக்கோங்க. அதை எடுத்து ஒரு கிணத்துல வச்சுட்டு பால் வந்து காய்ச்சி வச்ச ஆறின பாலை எடுத்து அதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து ரெண்டு மூணு ஸ்பூன் வந்து சீனி எடுத்து போட்டுக்கோங்க. சீனி போட்டுட்டு அதில் வந்து கொஞ்ச நேரம் அப்படியே ஊற வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம். அது நல்லா ஊறி நல்லா இதாயிரும், லூஸாக இதாயிரும், பொல பொலன்னு ஆயிரும். அதுக்கப்புறம் அதை எடுத்து குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்பூனை போட்டு அதில் கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்க வந்து அதை சாப்பிடுவாங்க. அதை வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லாவும் இருக்கும். அதை மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டு அந்த மீதி இருக்கிற அந்த பூரி வந்து சாப்பிட்டு இது பண்ணிடுங்க. நன்றி.